திருச்சியில் அதிமுக முன்னாள் பெண் கவுன்சிலரின் மகன் பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிகள், விமான நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் என தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மருத்துவமனைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சில மாதங்களுக்கு முன்பு மின்னஞ்சல் மூலம் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. தற்போது நாடு முழுவதிலும் இருந்து பல்வேறு மருத்துவமனைகளுக்கும் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த மின்னஞ்சலில் நூற்றுக்கணக்கான மின்னஞ்சல் முகவரிகள் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்படவுள்ள நிலையில் தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் இப்பேருந்து நிலையத்தை இடித்து நவீன வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமாக கட்டமைக்க சென்னை மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்காக 8.23 கோடி ரூபாயும் ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் பிராட்வே பேருந்து நிலையத்தை இடிக்கும் பணி விரைவில் தொடங்க உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் அடுத்த மாதம் முதல் தீவுத்திடலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஜூன் 1ஆம் தேதி நடத்தக்கூடாது, வெப்பம் தணிந்த பிறகு நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அண்மையில் காலியான விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலை மக்களவைக்கான கடைசி கட்ட தேர்தலுடன் இணைத்து ஜூன் 1ஆம் தேதி நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாகவும் அதற்கான அறிவிப்பு அடுத்த ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்று ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாகவும் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தேனி மக்களவைத் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை மைய வளாகத்திற்குள் இளைஞர் ஒருவர் அத்துமீறி நுழைய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் மழை வேண்டி முன்னோர்கள் வழக்கப்படி மாயவன், கன்னிமார், கருப்பனார் எல்லை சாமிகளுக்கு ஆண்கள் மட்டும் ஒன்று கூடி பூஜை செய்தும் எல்லை பன்றி பலியிட்டு விருந்து வைத்தும் நூதன வழிபாடு நடத்தினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புதையல் எடுத்து கொடுப்பதாக கூறி பெண்ணிடம் 6 லட்சம் ரூபாய் மோசடி செய்த போலி மந்திரவாதிகள் 2 பேரை வாழப்பாடி போலீசார் கைது செய்துள்ளனர். முதலமைச்சர் மு.க. stalin மே நாள் வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டுள்ளார். அதில் காண்பதெல்லாம் தொழிலாளி செய்தான் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தொழிலாளர்களின் தியாக உழைப்பை போற்றி பாடுவார். தொழிற்சாலைகளில் குறைந்த ஊதியத்தில் பல மணி நேரம் வேலை செய்திட வாட்டி வதைக்கப்பட்ட தொழிலாளர் சமுதாயம் 8 மணி நேர வேலை, முறையான ஊதியம் ஆகியவற்றை வலியுறுத்தி ரத்தம் சிந்தி போராடி உயிர் பலி தந்து தொழிலாளர் சமுதாயம் பெற்ற உரிமை வரலாற்றை நினைவுபடுத்தும் நாள்தான் மே நாள். திராவிட முன்னேற்றக் கழகம் தொழிலாளர்களை உயிராக மதிக்கும் இயக்கம். தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பேற்ற காலங்களில் எல்லாம் தொழிலாளர்களின் நலம் நாடி பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறது என்றும் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை இலங்கை கடல் கொள்ளையர்கள் கடுமையாக தாக்கி கத்தி முனையில் வலை, GPS, walkie talkie, மீன் உள்ளிட்ட 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பறித்துச் சென்ற சம்பவம் மீனவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எண்ணெய் நிறுவனங்கள் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 19 ரூபாய் குறைந்து 1911 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை 818 ரூபாய் 50 காசுகளாகவே நீடிக்கிறது. அதிகரிக்கும் வெயிலின் தாக்கத்தால் சென்னை மக்கள் வெளியே வர வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. சென்னை மக்கள் காலை 11 மணி முதல் மதியம் 3:30 மணி வரை வெளியே வர வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் சேர மே மாதம் 2ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பாஜக படுதோல்வி அடைவது உறுதி என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இண்டி கூட்டணியின் வெற்றி நாளுக்கு நாள் ஒளிர்ந்து உறுதி செய்யப்பட்டு வருவதாகவும் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஆட்சியமைக்க தேவையான இடங்களில் கூட காங்கிரஸ் போட்டியிடவில்லை. அக்கட்சிக்கு வாக்களித்து மக்கள் தங்களது வாக்குகளை வீணாக்க வேண்டாம் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ஃபரூக்காபாத் தொகுதியில் இண்டி கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு ஜிகாத் நடத்தி அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சி பிரமுகரான மரியா ஆலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மரியா ஆலம் காங்கிரஸ் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித்தின் உறவினர் ஆவார். மத்தியில் ஆட்சி செய்த முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கர்நாடகத்திற்கு வழங்கிய நிதியை விட தற்போது பாஜக அரசு 275 மடங்கு கூடுதலாக நிதி வழங்கி வருவதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சாசனத்தை கிழித்து தூக்கி எறிந்துவிடும் என்று காங்கிரஸ் MP ராகுல் காந்தி பேசியுள்ளார். ஒடிசாவின் ஹிஞ்சிலி பேரவை தொகுதியில் தொடர்ந்து 6வது முறையாக போட்டியிடுவதற்காக அம்மாநில முதலமைச்சரும் ஆளும் பிஜு ஜனதா தளம் தலைவருமான நவீன் பட்நாயக் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார்.